Hi friends, TNPSC group 2, அதில் 2A 2ன்னு சொல்றத விட 2 சொல்லி சொல்லி வழக்கமாயிருச்சு. 2Aல வந்து பார்த்தீங்கன்னா ரீசனிங் உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இது பாருங்க, ஒரு ரெண்டு கொஸ்டின் நான் கொண்டு வந்திருக்கிறேன். ஏற்கனவே நம்ம வந்து இந்த ரீசனிங்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கொஸ்டின் பார்த்தோம். இந்த கொஸ்டின் பார்க்காதவங்க நான் லிங்க் கொடுக்குறேன், அந்த லிங்கை பேஸ் பண்ணி போய் பாருங்க. இப்போ நான் ஒரு கொஸ்டின் கொடுக்குறேன், அந்த கொஸ்டினை பாருங்க. இப்போ ஜனவரி 1ஆம் தேதி 2024 அன்னைக்கு ஒருத்தர் வந்து 1 ரூபா சேமிக்கிறாரு. அதாவது 1/1/2024 அவர் எவ்வளவு ரூபா சேமிக்கிறாரு? ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா 1 ரூபா சேமிக்கிறாரு. அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா 2/1 ஜனவரி 2ஆம் தேதி எவ்வளவு ரூபா சேமிக்கிறாரு? 2 ரூபா அதிகமாக சேமித்தார். அதாவது முந்தைய நாளில் இருந்ததை விட 2 ரூபா அதிகமா. அப்படின்னா என்ன அர்த்தம்? +2. அப்ப 3, 1 + 2 3. ஜனவரி 3ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாரு அவர் வந்து அதுக்கு முந்தின நாள்ல இருக்கிறத விட ஒரு 2 ரூபா அதிகமா சேமிக்கிறாரு. அப்ப 5 ரூபா. ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா போயிட்டே இருக்கு. ஓகேங்களா? ஸோ முந்தைய நாள் இருந்ததை விட அதிகமா சேமிக்கிறார், சேமித்துள்ளார். எந்த தேதியின் முடிவில் அவரது மொத்த சேமிப்பு ஒரு சரியான வர்க்க மூலமாகவும் சரியான கண மூலமாகவும் இருந்ததுன்னு கேட்டிருக்காங்க. இங்க ப்ரீவியஸ் ஆன் சோ ஆன்னு கொடுத்துருக்காங்க. இங்க வந்து சேமித்தாருன்னு முடிச்சிட்டாங்க. இதோட முடிச்ச மாதிரி இருக்கு தமிழ்ல. ஸோ அப்படியே கண்டினியூ ஆயிட்டே போகுது. ஸோ இந்த மாதிரி கொஸ்டினுக்கு ஆன்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பாக்குறதுக்கு முன்னாடி இதுக்கு தான் நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், ஸ்கொயர்ஸ் அண்ட் கியூப்ஸ் இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு தடவை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஒரு 50 ஸ்கொயர் அதுக்கப்புறம் 30 கியூப் மனப்பாடம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதன்படி பார்க்கும்போது இப்போ 1 ஸ்கொயர் என்ன? இப்போ நான் இங்க வந்து ஸ்கொயர் எழுதுறேன், அங்கிட்டு கியூப் எழுதுறேன். ஓகேங்களா? ஸோ 1 ஸ்கொயர் இங்கிட்டு வந்து கியூப், இங்கிட்டு ஸ்கொயர். 1 ஸ்கொயர் என்ன வரும்? 1 வரும். நான் 2 ஸ்கொயர் என்ன வரும்? 4. அதுக்கு அடுத்த ஸ்கொயர் 9, 16, 25. இது வந்து 5 ஸ்கொயர். 6 ஸ்கொயர் வந்து 36, 49, 7 ஸ்கொயர் 64, அதுக்கடுத்து 81, 100, 10 ஸ்கொயருக்கு. கியூப் என்ன வரும்? கியூப் எடுத்து பாருங்க. 1 1 1 அடிக்கு 3 வந்து பாத்தீங்கன்னா 1, அதுக்கடுத்து 8, அதுக்கடுத்து 27, அதுக்கடுத்து 64. இங்க பாத்தீங்கன்னா ரெண்டுமே வர்றது கேட்டிருக்காங்க. ஸோ அப்ப 64 தான் ரெண்டுலயுமே வருது. ஸோ இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, 64 வரணும். 64 வரணும்னா நம்ம என்ன பண்ணிருக்கணும்? எவ்வளவு நாள் இது வந்து தொடர்ச்சியா போயிட்டு இருக்குன்னு நம்ம கணிக்கணும், ரைட்டா? ஸோ இப்போ இதுதான் வந்து கொஸ்டின், இது எவ்வளவு நாள் தொடர்ச்சியாக போய்கிட்டு இருக்கு. ஸோ 3ஆம் தேதி வந்து 5 ரூபா வந்து சேமிச்சிட்டாரா? ஸோ அப்போ எவ்வளவு வரும்? 9 ரூபா வந்திருக்கும் டோட்டலா, ரைட்? ஸோ அப்போ நாலாவது நாள் 4 1 அப்படின்னு சொல்லும்போது இதோட ஒரு 7 ரூபா, அதுக்கப்புறம் 9 ரூபா, ஏன்னா ரெண்டு ரெண்டா கூடுதா, அதுக்கு அடுத்து 11 ரூபா. ஓகேங்களா? ஸோ இப்படி ரெண்டு ரெண்டா போயிட்டு இருக்கும். தென் வந்து பாத்தீங்கன்னா 13 ரூபா, 15 ரூபா. ஓகே, ஸோ இப்போ நீங்க இதெல்லாத்தையும் கூட்டுங்க. கூட்டினீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா 9 18 18, ஏன்னா இதெல்லாமே கூட்டினா 9 16 25 25 25 11 13 15ன்னு எழுதிக்கோங்க. 10 14.
6 வருதா? 4 6. ஸோ அப்போ 64 வந்துருச்சா? அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நாள்? 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8ஆம் தேதி. அப்போ 8/1/2024 ஜனவரி அப்பதான் இது வருது அப்படின்னு நம்ம கூட்டணும். ஸோ அப்போ ஆன்சர் என்ன வருது உங்களுக்கு பாருங்க, 8 ஜனவரி. ஸோ அப்போ நம்ம கிளிக் கம்ப்யூட்டர்ல வந்து இதை தான் கிளிக் பண்ணிருக்கணும், இந்த நம்பரை கிளிக் பண்ணிருக்கணும். கிளிக் பண்ணா இது ரைட் ஆன்சர், ரைட்டா? ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின் பாருங்க, இது உங்களால முடியுதான்னு எனக்கு சொல்லுங்க, ஆன்சர் வந்து சொல்லுங்க. ஓகேங்களா? ஸோ ரொம்ப ஈஸி. இது என்ன சொல்லியிருக்காங்க, இப்படி ஒரு நம்பர் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா? இது என்னன்னா வந்து 1 square into 2 to the power of 4 into t to the power of 6 4 to the power of 8 into இப்படியே போகுது. 25 அடுக்கு 50ன்னு இருக்கு. இது ஒரு இன்டீஜர். இந்த மாதிரி வந்து consecutive zeros are there at the end of the integer. இது வந்து இதெல்லாம் பெருக்குனா ஒரு முழு எண் கிடைக்கும்ல, அப்ப தொடர்ச்சியா எத்தனை பூஜ்ஜியம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுதான் இந்த கொஸ்டின். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தான் இதுவும். ஸோ நம்ம பார்க்கும்போது தான் வந்து ஒரு ஏதோ ஒரு கஷ்டமான ஒரு கொஸ்டின் மாதிரி தெரியுது, ஈஸி தான். இதனுடைய ஆன்சர் நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன், நீங்க பாருங்க. வேற எதனா டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.